தோன்றதை பேசுவேன். அது சில நேரம் வைரல் ஆக்கி விட்டுறீங்க. அதுக்கு முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இப்போ கூட
ஐயோ சின்னவரே, நீங்க இவ்வளவு நாளா அப்படியா நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பேசக்கூடிய விஷயங்களை வைரல் ஆக்குறது இந்த பத்திரிகைக்காரங்க கிடையாது, நெட்டிசன்கள், நம்ம நெட்டிசன்கள். இந்த ஊடகவாதிகள் திமுகவின் கொத்தடிமைகளா இருக்கும் பொழுது அவங்க எப்படி உங்களை அவமானப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்வாங்க சொல்லுங்க? அவங்க எப்படி இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாங்க? ஓகே, இன்னும் இவர் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
அதுக்கு முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இப்போ கூட காத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் ஏதாவது பேசுவானா, வாய் விடுவானா, பார்த்துக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் இதுதான். இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஓட்டலாம். ஒன் வே டிராஃபிக்காகவே இருக்குது. உங்களுக்கு எதுவும் கண்டென்ட் கொடுக்க மாட்டேன்.
சின்னவரே, நீங்க கண்டென்ட் கொடுக்கலாம்னா என்ன, இந்த ஜென்சி பசங்க உங்களையே கண்டென்ட்டா மாத்திட்டாங்க. இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல எல்லா இடத்துலயுமே உங்களை வச்சுட்டு தான் இவங்க கண்டென்ட்டே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க, உங்களை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க தான் தமிழகத்திலேயே டாக் ஆஃப் the டவுனாவே இருக்கீங்க சின்னவரே. கடந்த சில தினங்களாக இங்க இருக்கக்கூடிய திமுக கொத்தடிமை ஊடகங்கள் போட்ட செய்திகள் என்னென்ன அப்படின்றது தெரியுமா? சாதாரண மக்களை போல தெருவில் நடந்து போகும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சாதாரண மக்களை போல டீ கடையில் நின்று டீ குடிக்கும் உதயநிதி ஸ்டாலின், அட இவர்தான் துணை முதலமைச்சரா என ஆச்சரியப்படும் தமிழக மக்கள். சின்னவரே, நீங்க வரக்கூடிய தேர்தலுக்காக போட்ட நாடகத்தை இங்க இருக்கக்கூடிய ஊப்பி ஊடகவாதிகள் இப்படிதான் இப்படிதான் வீடியோவா போட்டு தள்ளினாங்க, செய்திகளா போட்டு தள்ளினாங்க. இப்போ அந்த வீடியோக்களை வச்சுக்கிட்டு தான் இந்த ஜென்சி பசங்க வைரல் கண்டென்ட்டை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதயநிதி விசஸ் புதிய நிதி அப்படின்ற மாதிரி பயங்கரமா உங்களை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
இவன் ஒரு பக்கம் அவன் மறுபக்கம் இது எதுவோ, அட பூந்தலையும் சேர்ந்த பக்கம் அதுவோ இரட்டை கதிரே. டானான் டான் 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 டட்டடடடா.
மாற்றான் படத்துல வரக்கூடிய இந்த ஒரு பாட்டு மட்டும் கிடையாது மக்களே, வேல் படத்துல ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டை வச்சுக்கிட்டும் கலாச்சிருக்காங்க.
தொப்புள் கொடி சொந்தம் ஒன்று தொலைஞ்சி போனது, அதுக்கு மேல லிரிக்ஸு எனக்கு தெரியாதே.
நடுவுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசின இந்த வீடியோ வேற, அதாவது ஏதோ சந்தேகம் இருக்கிற மாதிரி தெரிகிறது, சந்தேகம் படும்படியாக உள்ளது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதை வேற வச்சுக்கிட்டு பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
அப்புறம் காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரும் அப்படின்றதுக்காக தான் அந்த பாடல்களை நானே பாடிட்டேன். நாராசமா இருக்கும்னு எனக்கே நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்ன பண்றது, சேனல் முக்கியம் இல்லையா, கண்டென்ட் முக்கியம் இல்லையா, அதனால தயவு செய்து மன்னிச்சிடுங்க, தயவு செய்து மன்னிச்சிடுங்க. சரி, இதோட துணை முதலமைச்சர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இந்த நெட்டிசன்கள் விட்டாங்களானா இல்ல.
கிடையாது. இந்த திமுகவுக்கும் கொத்தடிமை ஊபிஸ்களுக்கும் சுத்தமா சம்பந்தம் இல்லாதது அறிவு. ஓகேங்களா? அறிவு. ஆனா இவங்க அறிவு திருவிழா அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மேடையில நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படி எல்லாம் பேசியிருந்தாரு.
நம்ம அறிவு திருவிழா நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு. என்ன கேட்கறாங்க? எப்படி நீங்க அறிவு திருவிழா நடத்தலாம்? யாரை கேட்டு நடத்துனீங்க? எதுக்காக நடத்துனீங்க? அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான். அது அறிவு திருவிழால அவங்கள விமர்சிச்சு பேசிட்டு வந்து கோபம் வேற. எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ, அதனால அறி அறிவுங்கிற வார்த்தை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி.
அறிவு இருக்கிறவன் அறிவு திருவிழா நடத்துறான் அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு இல்லையா? அதாங்க நாங்களும் கேக்குறோம், திமுக ஏன் அறிவு திருவிழா நடத்துது?
அண்ணே உடனே தானே.
சின்னவருடைய இந்த ஒரு பேச்சுக்கு வந்த ஒரு சில கமெண்ட்டுகள் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அது எல்லாமே செம்மையா இருக்கும், செம காமெடியா இருக்கும். ஃபர்ஸ்ட் இத பாருங்க.
We have continuously opposed the special uh, intensive uh, registration of
Thank you. Thank you எல்லாருக்குமே. Please keep moving. Thank you.
இந்த நாக்கு எடுத்துட்டு போய் அயன் பாக்ஸ் வச்சு தேய்.
எஸ்ஐஆருக்கு ஃபுல் ஃபார்ம் தெரியல, நீங்கெல்லாம் அறிவு திருவிழா நடத்தலாமா அப்படின்ற மாதிரி கேட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததாக இத பாருங்க, முகமது இர்ஃபான் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த கமெண்ட் போட்டிருக்காரு. அந்த அறிவு உதயநிதிக்கு நிரம்பி வழிந்த போது கிரேட்டஸ்ட் தற்குறி ஆஃப் ஆல் டைம். அதாவது ஒரு ஊனமுற்றவர், நான் வந்து இந்த மாதிரி ஒலிம்பிக்ல வின் பண்ணி, ஒலிம்பிக்கா இல்ல இந்த கிரிக்கெட் வேர்ல்டு கப் மேட்ச்ல வின் பண்ணிருக்கேன், கப்பு ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லி ஏமாத்தினார் இல்லையா, திமுகவினரையே ஏமாத்தினார் இல்லையா, அந்த ஒரு போட்டோவை போட்டு இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டு வச்சிருக்காரு. இப்போ இதை பாருங்க, தர்மா அப்படின்றவர் தான் இதை போட்டு வச்சிருக்காரு. அறிவு இல்லாதவன் இப்படி பேசுறான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களே டைரக்டா டேக் பண்ணி வச்சிருக்காங்க. அன்று அனிதாவை சரிதாவாக மாற்றினார். நேற்று குடியரசு தினம் டிசம்பர் இருபத்தி ஐந்தாக, சுதந்திர தினம் ஜனவரி பதினைந்தாக மாற்றினார். இன்று யானை வரும் முன்னே மணியோசை வரும் பின்னே என்று பழமொழியை மாற்றுகிறார். I think இதெல்லாம் பழைய மீம்ஸ் நினைக்கிறேன். ஏன்னா இதுல அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பழசு, ரொம்ப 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 பழசு. இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நடந்த விஷயங்கள் இதெல்லாம். புதுசா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் வச்சு மீம்ஸ் பண்ணிருக்காங்க இல்லையா? ஏன் பழைய கண்டென்ட் எடுத்துட்டு வந்து இப்போ போடுறீங்க? சரி ஓகே, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இப்ப இதை பாருங்க, டிவி கே வினோ அப்படின்றவரு, அதான் நாங்களும் கேட்கிறோம், அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான் ஓகே, ஆனா அதை நீங்க ஏன் நடத்துறீங்க? நாம கேட்ட கேள்வியதான் இவரும் கேட்டிருக்காரு. நெக்ஸ்ட் இத பாருங்க, மகனுக்கு அல்வா கொடுக்கும் போது வேற கப்பு, அப்பனுக்கு அல்வா கொடுக்கும் போது அது வேற கப்பு. இந்த வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியாத அறிவாளிங்க தான் நமக்கு அறிவு இல்லைன்னு கருணாநிதி நூலகம் திறக்கிறானுங்கன்னு சம காமெடி இல்ல, சம காமெடி இல்ல அப்படின்ற மாதிரி கட்டெரும்புன்னு நினைக்கிறேன். அவருடைய மீம் தான் இது. கடைசியாக இது, நீயும் எஸ்ஐஆருக்கு போராட்டம் பண்ணலாம்ல. டேய் எனக்கு எஸ்ஐஆருக்கு ஃபுல் ஃபார்மே தெரியாதடா, எஸ்ஐஆர்னா என்னன்னு எனக்கு தெரியாதடா அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்கள் சொல்ற மாதிரி இந்த மீம்ஸை போட்டு வச்சிருக்காங்க. இப்ப நீங்க பார்த்த இது எல்லாமே திமுக காரங்க ரீசெண்டா பண்ண காமெடியான சம்பவங்கள். ஆனா நீங்க கொஞ்சம் பின்னாடி போய் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருணாநிதி, ஸ்டாலின், அப்புறம் கனிமொழி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திமுக அமைச்சர்கள், திமுக நிர்வாகிகள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள்னு இவங்க எல்லாருமே செம காமெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
எதிர்கட்சியா இருந்தப்போ கெட்டதை கூட தைரியமா செஞ்சோம்.
ஆனா ஆளுங்கட்சியா இருக்கிறப்போ நல்லதை கூட ஜாக்கிரதையா, பொறுமையா, நிதானமா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம்.
ஒத்த கையெழுத்துல நீட் இல்லாம ஆக்கிறோம்னு எந்த இடத்துலயும் திமுக பேசுனதை நான் பார்க்கவும் இல்ல, நான் படிக்கவும் இல்ல. அவங்க தேர்தல் அறிக்கையிலே அப்படி கிடையாது.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்ற.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு. அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேருக்கு.
ஐயா முதல்வரே, முதல்ல உங்க வாயை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுவே உங்க சொல் பேச்சு கேட்காம அவுட் ஆஃப் the கண்ட்ரோல்ல தான் போயிட்டு இருக்குது. அப்புறமா வந்து நம்ம மாநிலத்தை அவுட் ஆஃப் the control கொண்டு போலாம்.
அதிலும் இந்த திமுக காரங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது, தேர்தல் அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா ஆட்சியில உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அந்த வாக்குறுதிகளை ஏன் நிறைவேற்றலன்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க கொடுத்த முரட்டுத்தனமான விளக்க உரை, இது எல்லாமே உண்மையிலே சம காமெடியா இருக்கும்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் இதுவரையில் பயணிகள் யாரும் கழிப்பறை இல்லை என்று புகார் சொல்லவில்லை.
பஸ்ஸே ஒழுங்கா விட முடியல, என்னடா பண்றீங்க?
குடிநீர் வசதி இல்லை என்று புகார் சொல்லவில்லை.
தண்ணி வசதியில ஏற்பாடு பண்ணோம்.
ஒரு டீ கடை இல்லைங்க, குடிக்க கஞ்சி இல்ல.
உணவு இல்லை என்று புகார் சொல்லவில்லை.
வெளியில டீ சாப்பிட போகணும்னா கூட ரொம்ப தூரம்.
குழந்தைகளுக்கு பால் இல்லை என்று புகார் சொல்லவில்லை.
எங்கேயாவது சாப்பிடணும் அப்படின்னா ரெண்டு கிலோமீட்டர் வரல போகணும் எனக்கு.
இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில்
சிலை திறக்கதான் அவங்க லாய்க்கு, மக்களுக்காக எதையுமே அவங்க செய்யல.
அனைத்து நவீன வசதிகளோடு இருக்கின்ற பேருந்து நிலையம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சொல்வதை செய்வார், செய்வதை சொல்வார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்றது.
அதெல்லாம் ஒன்னொன்னா ஒன்னொன்னா போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தொடர்ந்து போட்டுக்கிட்டே போலாம். அவ்வளோ கண்டென்ட் கொடுத்து வச்சிருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
இளரம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசம் பன்னெண்டாம் தேதி கோவிலுடைய அர்ச்சகர் ஒருத்தர் பேசின ஒரு வீடியோ செம்ம வைரலா போச்சு. தாமரை மலர வேண்டும் அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்கா பாஜகவுக்கு ஆதரவாக அவர் பேசியிருப்பாரு.
கையில தாமரையோடய இருக்கா, எல்லார் உள்ளத்திலையும் தாமரை மலர வேண்டும், சுவாமி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும். கோவில்ல சுவாமியை நம்ம திரும்ப போய் இது ஒரு கஷேத்திராடனம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
இது குறித்து தமிழக ஊடகங்கள் போட்ட செய்தியை கொஞ்சம் பாருங்களேன். அனைவரது உள்ளத்திலும் தாமரை மலர வேண்டும், அரசு கட்டுப்பாட்டில் உள்ள கோவிலுக்கு தரிசனம் செய்ய வந்த பக்தர்களிடம் ஆலய குருக்கள் பேசிய வீடியோ வைரல். அரசு கட்டுப்பாட்டில் உள்ள கோவில், அரசு கட்டுப்பாட்டில் உள்ள கோவில், அது என்ன இந்த திமுகவே கட்டின கோவிலா, இந்த அரசாங்கமே கட்டின கோவிலா? எவ்வளவு அழகா இவங்க வார்த்தைகளை வச்சு விளையாடுறாங்க பாத்தீங்களா? இன்னும் சில ஊடகங்கள்ல இந்த விவகாரம் குறித்து எப்படி தெரியுமா செய்தி போட்டிருக்காங்க? சர்ச்சையான பேச்சு, பரபரப்பை ஏற்படுத்திய பேச்சு, கலவரத்தை உண்டு பண்ணும் பேச்சு அப்படின்ற மாதிரிலாம் போட்டு வச்சிருக்கானுங்க. ஏன்டா டேய் ஊப்பி ஊடகவாதிகளா, இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு கண்மூடித்தனமான முரட்டுத்தனமான முட்டுக்கள்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க. இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஏதாச்சும் விவகாரங்களை சிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய பெயர்களை மென்ஷன் பண்ண மாட்டீங்க, அவங்க போட்டோக்களை போட மாட்டீங்க, மர்ம மனிதர்கள்னு போடுவீங்க.
ஆனா இங்க ஒரு பிள்ளையார் கோயில் பூசாரி தாமரை மலர வேண்டும்னு சொன்னதுக்கு சர்ச்சை பேச்சு, பரபரப்பு பேச்சு, கலவரத்தை தூண்டும் பேச்சுன்னு போடுறீங்களே, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெகமாவே இல்லையாடா? ஏன்டா இப்படி இருக்கிறீங்க? ஏன்டா இவ்வளவு மோசமா இருக்கீங்க? அர்ச்சகர் பேசின அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு திமுக கொத்தடிமை ஊபி ஊடகவாதி ஒருத்தன் நம்முடைய திமுக அமைச்சர் சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அதுக்கு சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
சிங்காரவேலர் கோயில்ல சிவான்னு ஒரு அர்ச்சகர் வந்து பெங்களூர்ல வந்த பக்தர்கள்ட்ட வந்து அம்மன் கையில தாமரை இருப்பது போல அனைவருடைய உள்ளங்களிலும் தாமரை மலர்னு ஒரு பேசின வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திருக்கோயில் அர்ச்சகர்கள் என்பவர்கள் அரசியல் மனமாட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். வருகின்ற பக்தர்களுக்கு அவர்கள் மனம் குளிர்கின்ற வகையிலே தெய்வ சன்னிதானத்திலே அவர்கள் நலத்தை நாடி அர்ச்சனை செய்வதும் அந்த தெய்வத்திற்குண்டான அபிஷேகம் மற்றும் தீபாராதனைகளிலும் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர இதுபோன்ற அரசியல் சாயத்தை பூசிக்கொண்டால் அவரை அந்த அவர் சொன்ன அந்த சின்னத்தை ஆதரிப்பவர்கள் தவிர்த்து மற்றவர்கள் அவரை குருக்களாக எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
இந்த என்கொயரி எதாவது பண்றோம் சார், உங்களுக்கு விசாரணை எதாவது நடத்துறோமா?
அது குறித்து புகார் வந்திருக்கின்றது. ஆணையாளர் அது குறித்து தீர பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றார். தேவைப்பட்டால் விசாரணை மேற்கொள்ளப்படும்.
திருக்கோவில் அர்ச்சகர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட தெய்வ அருள் குறித்தான விஷயங்கள் மட்டும்தான் பேசணுமே ஒழிய இத மாதிரி அரசியல் கருத்துக்கள் பேசக்கூடாது. இந்த விவகாரங்களை குறித்தான புகார்கள் வந்திருக்கு, அதை நாங்க விசாரணை பண்ணுவோம், தேவைப்பட்ட நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ நறுக்குன்னு ஒரு சில கேள்விகளை செக்குலர் அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் கிட்ட கேட்டே ஆகணும். மசூதிகள்ல, சர்ச்சுகள்ல, தர்காக்கள்ல மத அடிப்படையில மத ரீதியில வாக்கு சேகரிக்கும் பொழுது திரு சேகர் பாபு அவர்கள் எங்க போனாரு? இந்த மாதிரி ஆன்மீகவாதிகள் அரசியல் கருத்துக்கள் பேசினாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் கருத்துக்கள் இவர் சொன்னாரா? எப்படி சொல்லுவாரு? எப்படி இது மாதிரியான நடவடிக்கைகளை அவங்க மேல எடுப்பாரு? ஏன்னா இந்த மசூதி, தர்கா, சர்ச்சுகள்ல திமுகவுக்கு ஆதரவாகத்தான வாக்குகள் சேகரிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க மேலலாம் எப்படி இவங்க எல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்க?
நாங்கள் அநேகருக்கு வாட்ஸ்அப்ல நாங்க அனுப்பியிருக்கிறோம், உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். கடைசியா ஒரு ஒரு சின்ன ஜெபம்.
வெயில் வெயில் வந்துருச்சு, சீக்கிரம் முடியும் ப்ளீஸ்.
ஓகே, பாஸ்டர் ஜான்சன் ஜெபம் பண்ண.
நன்றி. என்ன?
எங்களை நேசிக்கிற அன்பின் பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல மன மகிழ்ச்சி அந்த கால வேளைக்காக ஜெபிக்கிறோம். எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உன் முன்னாக வைக்கிறோம் ஆண்டவரே. வேதம் சொல்வது போல நீதியின் சூரிய உதிக்கும் சென்ற வார்த்தையின் பிரகாரமாய்.
ஆண்டவரே, மறுபடியும் தேசத்தில் கர்த்தர் ஆண்டவரே, புதிய சூரியன் உதித்து கர்த்தர் ஆண்டவரே, அநேக கிறிஸ்தவர்கள், அநேக திருச்சபைக்கு, அநேக போதகர்மார்களுக்கு நன்மைகள் உண்டாக்க முடியாமல் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறையா ஆண்டவர். எங்கள் கர்த்தாவே தளபதியை உங்களுக்கு முன்பாக வைக்கிறோம். கர்த்தர் மேல் கர்த்தாவே ஆண்டவருடைய கரம் ஆண்டவர் அவர் மேல் வைத்து கர்த்தாவே அவர் திரும்ப எங்கள் தேசத்திற்கு நல்ல ஆட்சியை கொண்டு வரையா. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனாகிய கர்த்தர் எங்கள் தளபதியை அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறப்பா. அவர் கிருபை ஜெபிப்பீராக.
எங்கள் நல்லாட்சிகள் மலர்ந்து தேசமது சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெற வேண்டிய ஆசீர்வாதம் பெறும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறேன், நன்றி செலுத்துகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு தலைவரையும் நீங்க ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நன்றி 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 நன்றி.
எங்கள் முழு ஆதரவு திமுக.
அர்ச்சகர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கணும்னு திரு சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு. ஓகே, ஒத்துக்கிறேன். அவருடைய கருத்துல நூறு சதவீதம் நியாயம் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா சர்ச் ஃபாதரு, மசூதிகள்ல தரகாக்கள்ல இருக்கக்கூடிய மௌலானாக்கள், இமாம்கள், இவங்கெல்லாம் என்ன சார் உங்க நியாயம்? ஆ, என்ன உங்க நியாயம்? வீடியோ ஒண்ணு போட்டிருந்தேன் பாத்தீங்க இல்லையா? அங்க ஒரு ஃபாதரு பப்ளிக்ல ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில ஜெபம் பண்றாரு, திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம்லாம் பண்றாரு. அந்த நேரத்துல திரு சேகர் பாபு அவர்கள் எங்க போனாரு? ஏன் பாதிரியார்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும்னு அவர் சொல்லவே இல்லை? கடைசியாக இதை கொஞ்சம் பாருங்க. தாமரை மலர வேண்டும், குருக்களின் பேச்சால் வெடித்த சர்ச்சை. குருக்களின் பேச்சால் வெடித்த சர்ச்சை. ஏண்டா இஸ்லாமிய பயங்கரவாதிகள் இங்க என்னென்னலாம் அட்டூழியம் பண்ணாங்க, குண்டு வச்சு எத்தனை பேரை கொல்ல சதிலாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த நேரத்துலலாம் இத மாதிரி டைட்டில போட்டியாடா, இத மாதிரி ஹெட்லைன்ஸ போட்டியாடா. இந்த சேனல் பேர் என்ன? மதிமுகம், வைகோ சேனல் தான். ஒரு ஹிந்து அர்ச்சகர் தாமரை மலர வேண்டும்னு சொன்னதுக்கு அர்ச்சகர் பேச்சால், குருக்களின் பேச்சால் வெடித்த சர்ச்சை, வெடித்த சர்ச்சைன்னு போட்டு வச்சிருக்காங்க. ஓகே, இப்ப இத பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மஹல்லா ஜமாத்துக்களின் முடிவு. யார் விரும்பினாலும் விரும்பா விட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும். அதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழகத்தில் பள்ளிவாசலை மையமாக கொண்ட எட்டாயிரம் மஹல்லா ஜமாத்துகள் ஒன்று கூடி ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் எங்கள் ஓட்டு என்று முடிவு செய்துள்ளனர். வேறு கட்சியில் இருந்தாலும் ஸ்டாலினுக்குத்தான் ஓட்டு என்று ஜமாத் கட்டுப்பாடு ஆகும். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தகவல் தொழில்நுட்ப அணி தமிழ்நாடு. ஜஸ்ட் இமேஜின், இதே மாதிரி ஹிந்துக்களுடைய கோவில் தமிழகத்துல எவ்வளவு இருக்கு, எத்தனாயிரம் இருக்கு அப்படின்றது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய குருக்கள், மதகுருமார்கள், அர்ச்சகர்கள், அப்புறம் மற்ற ஹிந்துக்கள், அந்த கோயிலுடைய ட்ரஸ்டிகள், இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாம எல்லாருமே ஒன்று சேர்ந்து எல்லாருமே ஒன்று சேர்ந்து என்டிஏவுக்கு தான் ஓட்டு போடணும், யாரு எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் என்டிஏ கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவெடுத்து அப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு தமிழகத்துல என்னெல்லாம் நடந்திருக்கும், தமிழகத்தை விட்டு தள்ளுங்க, இந்தியா முழுக்க என்னெல்லாம் நடந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாட்டுல செக்குலரிசம் பேசக்கூடிய முக்காவாசி பேரு இப்படிதான் இருக்காங்க, இத மாதிரிதான் இருக்காங்க. இவங்களுடைய செக்குலரிசம் இந்துக்கள் கிட்ட மட்டும்தான் பேசுவாங்களே ஒழிய இஸ்லாமியர்கள் கிட்டயோ கிறிஸ்தவர்கள் கிட்டயோ வாயை திறக்கவே மாட்டாங்க. பேசிதான் பாருங்களேன், இஸ்லாமியர்கள் கிட்ட செக்குலரிசம் கொஞ்சம் பேசிதான் பாருங்களேன், இஸ்லாமியர்கள் செக்குலரிசம்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? ஒண்ணு வேணாங்க, யூசிசி இருக்கு இல்லையா, யூனிஃபார்ம் சிவில் கோட், அதுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்களேன்.
சப்போர்ட் பண்ணதான் சொல்லுங்களேன் பாப்போம். எந்த இஸ்லாமிய நாடாச்சும் செக்குலரிசம் பேசுறாங்களா? செக்குலரிசம் பேசக்கூடிய நாடா இஸ்லாமிய நாடுகள் இருக்கா? ஹிந்துக்கள் இழிச்சவாயனுங்க, ஹிந்துக்களை வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், இவனுங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக இவங்க தொடர்ந்து பல வருஷமா இதே மாதிரியான அரசியல் தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய இந்த ஒரு நாடகம் இருக்கு இல்லையா, மதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடிய இந்த அரசியல் நாடகம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே இப்போ வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடுச்சு. இவங்களுடைய அரசியல் நாடகத்தை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. தமிழகத்துல ஹிந்துக்களுடைய ஓட்டு கன்சாலிடேட் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல் முறையாக for the first time குடுகுடுன்னு ஓடி வந்து தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. பிரிட்டிஷ்காரங்க ஃபாலோ பண்ண அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி இருக்கு இல்லையா, அதை தான் இந்த திராவிட கட்சிகள் இவ்வளவு நாளா ஃபாலோ பண்ணி அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் இதுக்கப்புறமா அந்த ஐடியாலஜி, அத மாதிரியான அரசியல் பாதை எதுவுமே இவங்களுக்கு பயன் அளிக்க போறது கிடையாது. இதுக்கப்புறமாவும் போலி நாத்திகம், போலி செக்குலரிசம், ஹிந்து வெறுப்பு, பிராமண வெறுப்புன்னே இவங்க பேசிட்டு இருந்தாங்கன்னா தமிழகத்துல திமுக மாதிரியான திராவிட கட்சிகள் சர்வை பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உதயநிதி அவர்களுக்கு அடுத்ததாக இன்பநிதி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க இல்லையா, அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.